ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது போட்டி வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற சூப்பர் சண்டே ரெண்டாவது போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மேட்ச் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச் வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கும் அதே போல் நம்ம சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் வந்து நட நடைபெற்றது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து போட்டி நடைபெற்றது. இதில் டாஸ் வின் பண்ண நம்ம சென்னையோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. மும்பை அணி வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டதன் காரணமாக ஹர்திக் பாண்டியா, கேப்டன் ஹர்திக் பாண்டியாவாலையும் ஆட முடியல. அதே போல் இன்ஜுரி காரணமாக நம்ம ஜஸ்பிரீத் பும்ராவாலையும் ஆட முடியல. ஸோ இதன் காரணமாக வந்து அவங்க வந்து ப அவங்க ரெண்டு பேருமே இல்லாத ஒரு பிளேயிங் வந்து வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் செம்மையாக வந்து நேற்று இப்போ கேப்டன்சி பண்ண வந்து நம்ம பார்த்தோம். மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு ரன்னுக்கு வந்து சுருட்டிட்டாங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கு வந்து சுருட்டிட்டாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து ஈஸியாக வின் பண்ணி வாங்கன்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து விக்னேஷ் புத்தூர் அப்படிங்கிற புத்தூர் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போட்டு மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து திணற இது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வந்து திணற வச்சிட்டாரு. ஸோ இதன் காரணமாக வந்து ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை மேட்சை வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சாங்கன்னு நம்ம சொல்லணும். பட் இருந்தாலும் ரச்சின் ரவீந்திரா வந்து செம்மையாக கடைசி வரைக்கும் நின்று முடிச்சு கொடுத்தாரு. அதே போல் மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் யாருமே வந்து ஸ்கோர் பண்ணலை. யாருமே வந்து ஒரு ஃபிஃப்டி க்ரோர் கிராஸ் பண்ணலை. ஸோ அதன் காரணமாக தான் வந்து நூற்றி ஐம்பத்தாறு ரன்குள்ளேயே வந்து அவங்க வந்து சுருண்டுட்டாங்க. நூற்றி ஐம்பத்தாறு ரன் தான், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் தான் வந்து அவங்க அடிக்க முடிஞ்சுச்சு. அதே வந்து கடைசியில் வந்து தீபக் சாகர் அடித்ததுனால அடிக்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் வந்து நேற்றைக்கு நடந்த அந்த மேட்சினுடைய கதையாக இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து வழக்கமாக ஃபஸ்ட் மேட்ச் வந்து தோற்றுருவாங்க. கடந்த பன்னெண்டு சீசனாக அப்படியே தான் இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாவது சீசனாகவும் அது தொடருது. ஸோ இந்த சோக கதை விட விரைவில் முடியும் அப்படிங்கிறத நான் பார்ப்போம். மும்பை இந்தியன்ஸ் வந்து எப்போ ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.